உங்க காசுங்க தாத்தா.
அவனுக்கு கொடுத்தா எனக்கும் தரணும்.
மேஜை மேலே 2 ரூபா வச்சிருக்கேன், எடுத்துக்கங்க.
சரி தாத்தா.
தாத்தா, உங்களுக்கு அறிவு இருக்கா தாத்தா? இந்த காலத்துல 2 ரூபா கொடுத்து ரெண்டு பேருக்கும் பண்டை வாங்க சொல்றீல.
சரி சரி, இந்தாங்க 20 ரூபா தாரேன். ஆளுக்கு 5 ரூபா எடுத்துக்கிட்டு எனக்கு 10 ரூபாய்க்கு சுருட்டு வாங்கிட்டு வாங்க என்ன?
நீ தாத்தா.
நம்ம எல்லாம் இந்த காட்டில் போயிட்டு வந்தால் தான் ஃப்ரீயாக போவோம். இது என்னமோ ரூமுக்குள்ளே என்னத்தையோ கட்டி வச்சிருக்கானுவ. சேரு மாதிரி உக்காந்துட்டு இருந்தால் அது எங்கே போவோம்? ஃப்ரீயாக வரவும் மாட்டேக்கு. சுருட்டு வாங்கிட்டு வர சொன்னால் அவனையும் ஆளை காணோம்.
ஐயையோ, எனக்கு அவசரமா மச்சா வருதே. பாத்ரூம்குள்ள யார் இருக்கா?
நான் தான் பிள்ளை இருக்கேன், இரு வாரேன் இரு.
சீக்கிரம் வா தாத்தா, அவசரமா வருது. தாத்தா சுருட்டு இல்ல தாத்தா, அதுக்கும் நாங்க பண்டை வாங்கி தின்னுட்டு வந்தோம் தாத்தா.
உங்களை நம்பி காசு கொடுத்தேன் பாரு, நானே போய் கடையில் வாங்கிட்டு வந்திருக்கணும். சரி சரி, அந்த டிவி பெட்டியாவது ஆன் பண்ணுங்க.
எனக்கு மட்டும் 10 ரூபா வச்சு தாங்க.
ஆ டோரி வந்தா பாப்பா.
சரி சரி, ஃபஸ்ட்டு பாட்டு சேனல் வைங்க, கொஞ்ச நேரம் நான் பார்க்கேன். அப்புறம் நீங்கள் எந்த சேனல்லாம் வச்சு பாருங்கள். ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா, இதழோரம். இந்த மாதிரி பழைய பாட்டாக வைங்க. சிவாஜி படம், எம்ஜிஆர் படம், அந்த மாதிரி.
நீங்க கேக்குற பாட்டுலாம் வராது. டிவில என்ன போடுறாங்களோ அதான் நாங்க பார்க்கணும்.
உங்களை வச்சு என்ன தான் செய்ய முடியும்? போங்க, ஏதாவது வச்சு பார்த்து தொலைங்க.
தாத்தாவை எங்க காணோம்?
தாத்தா பாத்ரூமுக்கு போயிருப்பாங்க.
பாத்ரூமில் வச்சிருந்த துணியை காணுமே, யாரெல்லாம் எடுத்தீங்க?
என்ன துணி தாத்தா?
அங்கே கிடந்த துணியை எடுத்தீங்களா இல்லையா?
தாத்தா அந்த கர்ச்சிப்பு மாதிரி இருந்துச்சு அதுவா? நான் தான் ஸ்கூலுக்கு போறதுக்கு எடுத்து வச்சிருந்தேன்.
ஏப்பில ஏன் கோமண துணியை போய் எடுத்து வச்சிருக்கா?
ஆமா துணின்னா என்னது தாத்தா?
நீங்கள் சட்டி போடுறீங்கல்ல, அந்த மாதிரி தான்.
சரி, நீங்க ஜெட்டி போட மாட்டீங்களா? அந்த துணியை தான் கட்டியிருப்பீங்களா? அம்மா ஏதோ நாத்தம் அடிக்குது சொன்னாங்க போல. நான் தான் வேற ஏதோ நாத்தம் அடிக்குதுன்னு அம்மாட்ட சொன்னேன். சரி, அதை போய் நான் கச்சிப்புன்னு பேக்ல எடுத்து வச்சிட்டேன்.
சரி சரி, கொடியில் எடுத்து போடு.
போர் அடிக்குது தாத்தா, ஏதாச்சும் கதை சொல்லுங்களேன்.
வேற எந்த கதையை நான் எதுக்கு சொல்லணும்? உங்கள் அப்பனை வளர்த்த கதையை சொல்லுறேன். தாத்தா ஆஃபீஸில் வேலை செஞ்சேன். ஆச்சி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணதுனால ரெண்டு பேரும் தனியாக தான் இருந்தோம். உங்கள் அப்பா வயிற்றில் இருக்கும்போது வீட்டு வேலை எல்லாத்தையும் அவளே தான் செய்வாள். நான் ஆஃபீஸ்லேருந்து வர வரைக்கும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எனக்காக காத்திருப்பாள்.
அந்த கதை சொல்லுங்க தாத்தா.
நீங்களும் உக்காருங்க. உங்கள் ஆச்சி மண் பானையில் குழம்பு வைப்பா பாரு, என்ன ஒரு வாசனையாக இருக்கும். தெருவில் போகிறவங்களாம் என்ன சார் உங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பான்னு கேட்டு போவாங்க. அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
மண்பானையா? அதுல எப்படி குழம்பு வைப்பாங்க? உங்க சின்ன பிள்ளைங்கள எங்களை ஏமாத்தலாம் பாக்கிறீங்களே தாத்தா.
எங்கள் காலத்துலலாம் குழம்பெல்லாம் மண்பானையில் தான் வைப்போம். இப்போதெல்லாம் அதெல்லாம் யார் செய்கிறா? அந்த மண்பானையில் வச்ச குழம்ப அடுத்த நாளும் சுண்ட வச்சு தருவா பாரு ஆச்சி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படிலாம் செஞ்சா நோய் தான் தாத்தா வரும்.
தாத்தாலாம் அப்படிலாம் சாப்பிட்டு வாழ்ந்ததுனால தான் இன்னமும் ஆரோக்கியமாக இருக்கேன்.
மீதி கதையை சொல்லுங்க தாத்தா.
ஒரு நாள் நான் ஆஃபீஸில் இருந்து வர்றதுக்குள்ளே ஆச்சி வயிற்று வலியில் அழுதுருக்கா. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் தான் பார்த்து மருத்துவ வச்சு வர சொல்லி வீட்டில் வச்சு தான் பிரசவம் பார்த்தாங்க. அப்போல்லாம் வீட்டில் வச்சு தான் எல்லாருமே பிரசவம் பார்ப்பாங்க. உங்கள் அப்பா வீட்டில் வச்சே தான் பிறந்தான்.
வீட்ல எப்படி தாத்தா குழந்தை பிறக்கும்? ஆஸ்பத்திரியில தானே பிறக்கும்.
அப்போ பிறந்த குழந்தைங்கள்லாம் வீட்டில் தான் பிறந்துச்சு. இப்போ தான் எதுக்கு எடுத்தாலும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு போகிறாங்க. சளி பிடிச்சா கூட ஹாஸ்பிட்டலில் போய் மாத்திரை வாங்குற நிலைமை ஆகிப்போச்சு.
தாத்தா, இந்த கதை போரிங்கா இருக்கு தாத்தா.
என்னத்தை சொல்ல, இப்போ வளர்கிற பசங்களும் அப்படித்தானே இருக்கீங்க, உங்களை வளர்க்குறவங்களும் அப்படி இருக்காங்க.